பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை மீளெடுப்பது மற்றும் புதிய சட்டத்தை வரைவது தொடர்பாக மக்களின் கருத்துக்களை பெறுவதற்காக இருநூற்றி நாற்பது அமைப்புகள் மற்றும் தனிநபர்கள் கூட்டிணைந்து தயாரிக்கப்பட்டு கையொப்பமிடப்பட்ட முன்மொழிவு sri lanka நீதி மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பு அமைச்சர் ஹர்ஷ நாணயக்காரவிடம் ஒப்படைக்கப்பட்டது. இதன்போது கருத்து வெளியிட்ட நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார பயங்கரவாத தடுப்புச் சட்டத்துக்கு பதிலாக புதிய சட்டமூலத்தை கொண்டு வருவதற்கு முந்தைய அரசாங்கங்கள் பல குழுக்களை நியமித்து முன்னேறியிருந்தாலும் இந்த சட்டமூலத்தை வரைவதற்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என குறி சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் தற்போதைய அரசாங்கம் இது தொடர்பாக குழு ஒன்றை நியமித்துள்ளதாக கூறியுள்ள நீதி அமைச்சர் அந்த குழுவிற்கு யோசனைகள் மற்றும் பரிந்துரைகளை வழங்குமாறு பொதுமக்களிடம் தாம் பகிரங்க கோரிக்கை விடுப்பதாகவும் கூறியுள்ளார். அந்த வகையில் தற்பொழுது வழங்கப்பட்டுள்ள பரிந்துரைகளை சாதகமாக கருத்தில் கொண்டு அரசாங்கம் நியமித்துள்ள குழுவிடம் சமர்ப்பிப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். மக்களின் கருத்துக்களை சிறந்த முறையில் செவிமடுக்கும் அரசாங்கம் என்ற வகையில் ஆட்சிக்கு வருவதற்கு தாம் வழங்கிய வாக்குறுதிகளை அதே வழியில் நிறைவேற்றுவோம் எனவும் கலாநிதி ஹர்ஷன நாணயக்கார குறிப்பிட்டுள்ளார். புதிய சட்டமூலத்தை கொண்டு வருவது தொடர்பான யோசனைகள் மற்றும் பரிந்துரைகளை பெற்ற பின்னர் தாம் ஒரு அறிக்கையை தயாரிப்பதாகவும் அவர் கூறியுள்ளார்.